வாராகியை வணங்குவதால் கிடைக்கும் பலன்கள். வாராகியின் பக்தர்களை சத்ருக்கள் சோதிக்கும் போது கோபத்தால் அரக்கனை கொல்ல உக்ர நிலையை அடைகிறாள். ஆதி பராசக்தி வடிவங்களின் மிக உயர்ந்த வடிவம் தான் வாராகி தேவி ஆவாள். தோல்வியை துரத்தி எளிதில் வெற்றி கொடுக்கும் வடிவமாக இந்த வாராகி திகழ்கிறாள். கூப்பிய கைகள் ஏழு லோகங்களையும் காக்கும் காவல் படைத்தலைவி. தன்னை நம்பும் பக்தர்களுக்கு சிறிதளவும் தீவினை அண்டாமல் காக்கும் வெற்றி தேவதை வாராகி அம்மன் ஆவாள். பைரவசுவாமியின் சக்தியாக இருப்பதால் வராகி உபாசனை அல்லது வராகி வழிபாடு செய்பவர்கள் மீது யாராவது பில்லி சூனியம் அல்லது மாந்திரீகம் செய்தால் அதனை வைத்தவர்களுக்கு பலவிதமான சிரமங்களை உருவாக்குவாள். வாராகி எதையும் அடக்க வல்லவள். சப்த கன்னிகைகளில் மிகவும் வித்தியாசமானவள். மிருக பலமும் தெய்வ சக்தியும் உடையவள். பக்தர்களின் துன்பங்களை தாங்கி அவர்களை காப்பவள். பிரளயத்திலிருந்து உலகை மீட்டவளாகச் சொல்லப்படுகின்றாள். வாராகி அம்மன் ஸ்ரீ புவனேஸ்வரியின் படைத்தலைவி ஆவாள். தன் எதிரிகளை பொடிப்பொடியாக்கும் பைரவியும் வாராகியே ஆவாள். வாராகி அம்மனை வணங்கும் முறை என்ன? கூப்பிய கைகள் பூஜை அறையில் வாராகி அம்மனின் திருவுருவ படம் அல்லது சிலை முன்பு விளக்கேற்றி தினமும் இரவு எட்டு மணி முதல் பத்து மணிக்குள் வாராகி அம்மனை வணங்கி வரலாம். இரவு நேரத்தில் பூஜை செய்ய முடியாதவர்கள் அதிகாலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் கூட செய்யலாம். வாராகி அம்மன் வழிபாட்டை புதியதாக தொடங்கும் பக்தர்கள் வாராகி அன்னை பிறந்த திதியான வளர்பிறை பஞ்சமி அன்று வழிபாட்டினை தொடங்கினால் மிக சிறப்பு. வடக்கு அல்லது கிழக்கு நோக்கி அமர்ந்து நூற்று எட்டு முறை வாராகி அம்மனின் காயத்ரி மந்திரம் அல்லது வாராகி அம்மனின் மூல மந்திரத்தை கூறி அன்னையை மனதார வேண்டி ஜெபிக்கலாம். கூப்பிய கைகள் தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்கள் இந்த வழிபாட்டை மேற்கொள்வதன் மூலம் அன்னை நிச்சயமாக நம் எண்ணத்தை நிறைவேற்றி நம்மை ஆசீர்வதிப்பாள். பெண்கள் மாதவிடாய் காலத்தில் நான்கு முதல் ஐந்து நாட்கள் இடைவெளி விட்டு பிறகு விட்ட நாட்களிலிருந்து வழிபாட்டினை தொடரலாம். வாராகி அம்மனின் அருள் பெற நாம் பின்பற்ற வேண்டிய நெறிமுறை என்ன? கூப்பிய கைகள் வாராகி அன்னை தூய்மையான அன்புக்கு பக்திக்கு வசப்படுபவள். தன் பக்தர்களை எந்த நொடியிலும் காத்தருளும் மனோபாவம் கொண்டவள். இப்படி தன் பக்தர்களையே எந்நேரமும் காத்து அருளும் தேவி அமர ஒரு தூய்மையான இடம் தேவை. இடம் என்பது மாடமாளிகையோ அலங்கார தோரணையோ தேவை இல்லை. அவள் தூய்மையாக இருக்க வேண்டும் என எண்ணுவது தன் பக்தர்களின் மனதை மட்டும் தான். அதுவே போதும் வாராகி தேவி வந்து அமர்ந்து அருள்புரிவதற்கு. வாராகியை வழிபட நினைப்பவர்கள் எக்காரணம் கொண்டும் மற்றவர்களை தூற்றவோ சபிக்கவோ கூடாது. அது உங்கள் வலிமையை குறைக்கும். கூப்பிய கைகள் வாராகியிடம் எனக்கு இது வேண்டும் தாயே கொடு என்று கேட்கலாம். ஆனால் வேறொருவரை கெடு என்று தேவியிடம் வேண்டக்கூடாது. ஏனெனில் கண்ணிமை போல் காக்கும் அன்னைக்கு நம் சத்ரபக்தி தெரியாமலா போய்விடும். நமக்கு தீங்கு செய்பவர்களை வாராகி பார்த்து கொள்வாள். வாராகியின் அருள் நமக்கு இருக்கிறது என்ற கர்வமும் அதனால் மற்றவர்களிடம் தன்னை பற்றி பெருமித பேச்சு இருக்கவே கூடாது. கூப்பிய கைகள் வாராகி நமக்கு முன்கூட்டியே நடக்கப்போகும் நிகழ்வுகளை எண்ணவடிவாக சொல்லி நம்மை எச்சரிப்பாள். அதனை உள்வாங்கும் மனத் தூய்மை நமக்கு என்றும் வேண்டும். கூப்பிய கைகள் மற்றவர்களுக்காக உங்கள் பிரார்த்தனை அன்னையிடம் அமைந்தால் அது மிகப்பெரிய வலிமை. அன்னை உடனடியாக நம் ஆசையை நிறைவேற்றுவாள்.
வாராகி அன்னை அருளை பெற முக்கிய விதி புறம் பேசுதல் கூடாது. மற்றவர் படும் துயரத்தைக் கண்டு நாம் அதில் குளிர்காயக் கூடாது. இந்த தீய எண்ணம் இருந்தால் அன்னை அருள் நம்மை என்றைக்கும் நெருங்கவே நெருங்காது. ஆயிரம் மந்திரமும் லட்ச எந்திரமும் வைத்திருந்தாலும் அன்னையின் பார்வை நம்மீது படாது. கூப்பிய கைகள் நம் மனதில் போய் வஞ்சம் இதெல்லாம் இருக்காமல் இருப்பது நல்லது. ஏனெனில் வாராகி அதில் உடனே அமர்ந்து அருள்புரிவாள். நெறி எனும் முக்கிய விதியை யார் கடைபிடிக்கின்றார்களோ அவர்களிடத்தில் பிரியம் கொண்டு அன்போடு அருளாட்சி செய்பவள் தான் இந்த வாராகி அன்னை. என்றைக்கும் ஒவ்வொருவர் எண்ணங்கள் பார்த்து வருபவள் தான் இவள். நன்மை எனில் நலவாழ்வும் அதர்மம் எனில் தண்டனை வாழ்வும் வழங்குபவள் வாராகி. வாராகி வழிபாட்டு முறை. கூப்பிய கைகள் வராகி அம்மனுக்கு விரதம் இருக்க நினைப்பவர்கள் வாராகி தேவியை வணங்கி விரதத்தை ஆரம்பிக்கலாம். விரத நாட்களில் கேசரி, சர்க்கரை பொங்கல், தேங்காய் புராணம் போன்றவற்றில் ஏதேனும் ஒன்றில் வாராகி தேவிக்கு நெய்வேத்தியம் செய்யலாம். மேலும் வெள்ளரிக்காய், சர்க்கரைவள்ளி கிழங்கு போன்றவற்றையும் நெய்வேத்தியமாக செய்து வழிபடலாம். கூப்பிய கைகள் வராகி அம்மனுக்கு உகந்த நிறம் பச்சை நிறம் என்பதால் விரதம் இருக்கும் நாட்களில் பச்சை நிற விரிப்பின் மீது அமர்ந்து இலுப்பை எண்ணெயை தீபமாக ஏற்றி வழிபடலாம். அப்படி தீபம் ஏற்றும் பொழுது கிழக்கு நோக்கி ஏற்றினால் வடக்கு பக்கம் அமர வேண்டும். வளர்பிறை பஞ்சமி திதி திருநாளன்று வராகி அம்மனுக்கு விரதமிருந்து வழிபட்டு வந்தால் தீய சக்திகள் விலகி நன்மைகள் ஏற்படும்.